இன்னைக்கு யாருப்பா முதல்ல ஆரம்பிக்கிறது? கவிதையா, கதையா, விடுகதையா?
ஏ நாங்களே எப்போதுமே சொல்லிக்கிட்டே இருக்கணுமோ? நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்களோ மகாராணி?
அப்படின்னா ஒன்றும் இல்லையே. என்ன நான் சொன்னால் உங்களுக்கு யாருக்கும் பிடிக்காது, அதனால நான் சொல்கிறதில்ல. அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கும் பிடிக்கும். சொல்லுங்கள் நீங்கள். இன்னைக்கு ஏதாச்சும் நீங்கள் சொல்லணும். சரி, நான் இப்போ வந்து ஒரு விடுகதை கேட்குறேன். ஒருத்தவன் வந்து ஒரு 5 பொண்டாட்டியை வந்து, சாரி 5 பொண்ணுகளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டானா. எதுக்கு?
அம்மாடியோ, 5 பொண்ணுங்களா? 5 பொண்ணுங்களா எதுக்கு கல்யாணம் பண்ணா? ஒன்று செத்து போனா ஒன்று வச்சுக்கிறதுக்கா?
தீ மூதேவி, அது இல்லை. ஒன்று சின்ன ஒன்று செத்து போனால் ஒன்று வச்சுக்கிறாங்க, அப்போ 5 செத்து போனால் என்ன பண்ணுறது? மறுபடியும் கல்யாணம் பண்ணுவானா? அது இல்லை, 5 பொண்ணுகளை மட்டும்தான் கல்யாணம் பண்ணியிருக்கானா. ஆனால் அவன் 5 பொண்ணுகளையும் கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தானா. எதுக்கு?
என்னடி கர்மம் இது? ஒன்றை கல்யாணம் பண்ணிக்கிட்டே இங்கே நிம்மதியாக இருக்க முடியலன்னு சொல்கிறாங்க. இவர் 5 கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருந்தாரா? எங்க யாருக்கும் தெரியல, நீனே சொல்லு.
சரி, யாருக்கும் தெரியலையா? நானே சொல்கிறேன். 5 பொண்ணுகளை கல்யாணம் பண்ணிட்டா ஃப்ரீயாக டேட்டானா யூஸ் பண்ணிக்கலாம், அதனால தான்.
ஃப்ரீயாக டேட்டா யூஸ் பண்ணிக்கலாமா? என்ன சொல்ற, ஒரு இளவும் புரியல.
உனக்கு ஒரு மண்ணும் புரியாது. ஏன்னா இப்போ 5 பொண்ணுகளை கல்யாணம் பண்ணிட்டானா பொண்டாட்டி 5 பேர் பொண்டாட்டியா? பொண்டாட்டிக்கு என்ன இங்கிலீஷில்? ஒய்ஃபு. 5 பேர்னா 5 ஒய்ஃபை. ஃப்ரீயாக டேட்டா யூஸ் பண்ணிக்கலாம்ல. ஆட்டா ஆமாம், இது நல்லா தான் இருக்குது. ஏன்டா சுபின் முறைக்கிற? நல்லா தானே இருக்கு.
இருக்கும் இருக்கும், ஏன் இருக்காது? ஐயா இப்பயே 5 பொண்ணை தேட ஆரம்பிச்சிருவீங்களே. ஆமா, இவன் அப்படியே 5 பொண்ணை தேடிட்டாலும் ஏற்கனவே பார்த்த ஒரு பொண்ணுக்கு 5 மணிக்கு மேல கண்ணு தெரியாது. இதை 5 பொண்ணு எங்கிட்ட தேட போறாங்க?
இந்த உச்சி குடுமி ரொம்ப பேசாத. நீ வேணா பாரு, நான் 5 பொண்ணை தேடி கல்யாணம் பண்ணி ஃப்ரீயாக ஒய்ஃபை யூஸ் பண்ணுறேன். அப்போ வந்து இடையில வந்து எனக்கும் அந்த இதை ஆன் பண்ணி விட்றி, மொபைல் டேட்டாவை ஆன் பண்ணி விடு, ஏதாச்சும் ஒன்று சொன்ன செத்தம் அவளே.
பாடுறா, உச்சி குடும்பி கூட நல்லா பேசுறாப்பிள்ளையே. சரி சரி, உள்ள தானே சொன்னா, கரெக்டாக தான் அவளும் சொல்றான். அடுத்தது யாரு ஆரம்பிக்க போறா? அடுத்தது நான் கவிதை சொல்ல போறேன்.
நீ சொல்ல வந்ததை சொல்லு, அது கவிதையா என்னன்னு நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம்.
என்ன உச்சி குடுமி கவிதை என்ன சொல்ல தெரியுது? சரி சரி சொல்லு. எனக்கு எல்லாமே சொல்ல தெரியும்டா, நான் சொல்கிறேன். காத்தாடி, அப்புறம் கீழே காத்தாடி தான் தலைப்பு, கீழே வந்து சொல்லணும். காத்தாடியே நீ வந்து இவ்வளவு வேகமாக சுற்றி சுற்றி எங்களுக்கு காற்று வருகிறது, உனக்கு வேர்க்கவில்லையா? ஆச்சரியக்குறி.
பாருடா கவிதையை பாரு. என்னடி எப்படி இதெல்லாம் யோசிக்கிற?
எனக்கு தெரியும், கவிதைனா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நீங்க ஏதாச்சும் சொன்னீங்கன்னா கூட நான் அதை பத்தி கவிதை சொல்லுவேன்.
சரி சரி, நான் இன்னைக்கு ஒன்று சொல்கிறேண்ணா, நீ வந்து அதை நாளைக்கு வந்து அதை பற்றி ஒரு கவிதை சொல்லணும்.
ஆ சரி. பரவாயில்லாம தான் தெரியுது. சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து கவிதைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் யோசிக்கலாம். ஏதோ ஒன்று கவிதை நீ சொல்லிட்ட, சரி விடு, கவிதையாவே இருந்து போகுது.
என்ன நல்லா தான் இருந்துச்சு. சரி, நாளைக்கு வந்து லைட்டை பற்றி ஒரு கவிதை சொல்லணும், சரியா?
ஆ சரி. ஆமா, இவ பெரிய பெரிய அறிவாளி, அவ சொல்றா கேட்டுக்க. இன்னைக்கு காத்தாடியை பத்தி சொன்ன, நாளைக்கு லைட்டை பத்தி சொல்லு, அதுக்கு அடுத்த நாள் ஜன்னல், வீடு, கதவு, பாத்ரூமு இதை பத்தி ஏதாச்சும் ஒன்று சொல்லு.
ஏன் இதனால என்ன இருக்குது உனக்கு தெரியுமா? இதெல்லாம் பற்றி உனக்கு கவிதை தெரியுமா? எல்லாரும் இந்த ரோஜா பூ நிலா அது இதுன்னு தானே கவிதை சொல்லுவாங்க. வீடு வாசல் லைட்டு ஃபேன் இதை பற்றியே சொல்லுவாங்க. அவன் சொல்கிறாள், கேட்டுட்டு போவோமே.
ஏ முட்டை கண்ணு, நீ ரொம்ப தான் பேசுற. ஒரு நாளைக்கு அந்த கண்ணை பிடுங்கி வீசிடுவேன் பார்த்துக்க.